ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு பெரிய சமையல் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 70 பேருக்கு சிக்கன் சாப்பாடு கொடுக்க போகிறோம். இந்த சாப்பாட்டை யார் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கனடாவில் இருந்த ஒரு அக்கா தான் கொடுக்க சொல்லியிருக்கிறா. அவட மகள்ட நினைவு நாளையொட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறா. அதால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் சாப்பாடு ரெடி பண்ணி 50 சாப்பாடு வந்து கோயிலில் கொடுக்க சொல்லியிருக்கிறா ஃபாதர்கிட்ட. மிச்சம் 20 சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் தாத்தா பாட்டியாக்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அதான் செய்ய போகிறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 35 பேருக்கு பெட்ஷீட்டும் கொண்டு போய் நான் ஃபாதர்கிட்ட கொடுக்க போகிறேன். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டாக்களுக்கு இந்த பெட்ஷீட்டை யார் கொடுக்குறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜேர்மன்ல இருந்து பிரமிளா வரதலிங்கம், பிரமிளா வரதலிங்கம் அபிலாஷ், அபினாஷ், பிரமிளா வரதலிங்கம் அபினாஷ் என்று சொல்லி ஒரு அக்கா தான் கொடுக்குறா. ஜேர்மனியிலிருந்து 35 பெட்ஷீட் கொடுக்க சொல்லியிருக்கிறா. இப்போ அந்த பெட்ஷீட்டை நான் கொண்டு போய் ஃபாதர்கிட்ட கொடுத்துருவேன். இது அந்த அக்காட ஜேர்மனிலேருந்து அக்கா கொடுக்குறா, அதை கொடுப்பேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 சாப்பாடு கனடாவில இருந்து கொடுக்குற அக்காட சாப்பாடு அதையும் கொடுத்துட்டு மிச்சம் 20 சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக கொடுக்குற தாத்தா பாட்டியாக்களுக்கு நான் கொடுத்துருவேன். அதெல்லாம் தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் Sobas House subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் Sobas Houseல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சாப்பாட்டை கொடுத்த அக்காக்கும் அதே நேரம் இந்த பெட்ஷீட்டை கொடுத்த அக்காக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க நாங்கள் கடற்கடன்னு முதல் உளிய வைக்கலாமா? உளிய வைப்போம். இப்போ உள்ள கொதிக்கட்டுக்கும் அதுக்குள்ளே உள்ளுக்கு நாங்கள் மற்ற வேலையை பார்க்கலாமா? இதில் குழம்பு வைக்க போகிறேன். சட்டி சூடாட்டுக்கும். சட்டி சூடாயிட்டு குழம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதில் சட்டியை வச்சுட்டு ஏன்டா அதில் உருளைக்கிழங்கு அவிய வச்சிருக்கிறேன் அந்த அடுப்பில். இப்போ குழம்புக்கு தாளிப்போம். எண்ணெய் சூடாட்டும். எண்ணெய் சூடாயிட்டு ரம்பையில் கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய், இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். வெங்காயம் வதங்கிட்டு பாருங்க. இனி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்ப்போம். இப்போ இது கொஞ்சம் வதங்கி பச்சை வாசம் போட்டும். தக்காளி பழம் சேர்ப்போம்.
இப்போ தக்காளி பழம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, உள்ள கொதிச்சிட்டு அரிசியை போட போகிறேன். அரிசியை கழுவி எடுப்போம். ரம்பையில் போடுவோம். அதோட மஞ்சள் தூள், இனி அரிசியை போடுவோம். உப்பு சேர்ப்போம். கலந்து விடுவோம். இப்போ கலந்து விட்டாச்சு. மூடி விடுவோம். சோறு அவியட்டும். இப்போ குழம்பு தூள் சேர்ப்போம். இங்கே மாற்றியாச்சு சட்டியை. இது SOBAS HOUSE கறி பவுடர். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு. நீங்களும் ஆர்டர் போடலாமா? கலந்து விடுவோம். இப்போ சிக்கனை சேர்ப்போம். உப்பு சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. சிக்கன்லேயே தண்ணி விட்டு அவிஞ்சு வரும். மூடி வைப்போம். அவியட்டும். உருளைக்கிழங்கு பால் கறிக்கு இங்கே எண்ணெய் சூடாயிட்டு கடுகு கொஞ்சம் சேர்க்குறேன். இதோட பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், வெங்காயம் இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இறைச்சியை பார்ப்போம். பாருங்க, கணக்காக அவிஞ்சு வருது. நான் தண்ணி எதுவுமே சேர்க்க இல்லை. தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து ரெண்டாம் பால், மூன்றாம் பால், இதோட முதலாம் பால். இப்போ கலந்து விடுவோம். இன்றைய கொஞ்சம் பிரட்டலாக தான் வைக்க போகிறேன். இங்கே வெங்காயம் எல்லாம் வதங்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்குறேன். இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். தக்காளி பழம் சேர்ப்போம்.
இப்போ கொஞ்சம் தக்காளி பழம் வதங்கட்டுக்கும். இனி உருளைக்கிழங்கு சேர்ப்போம். இதோட முதலாம் பால் சேர்க்குறேன், ரெண்டாம் பால் ஒரு கொஞ்சமாக, மஞ்சள் தூள், மிளகு தூள், உப்பு சேர்க்குறேன். கலந்து விடுவோம். உருளைக்கிழங்கு பால் கறி இறக்குவோம். இனி ரெடி ஆகிட்டு பாருங்க. இல்லைங்களா? இறைச்சிக்கு வாசத்துக்கு வறுத்து எடுக்க போகிறேன். தேங்காய்ப்பூ, இதோட ரம்பையில் கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், பட்டை, மிளகு இது எல்லாத்தையும் சேர்த்து பொன்னிறமாக வறுக்கவும். அடுப்பை மீடியத்தில் விட்டு வறுக்கணும். கூட்டி விட்டோம்னா எரிஞ்சிடும். இந்த மாதிரி வறுத்தாச்சு. இந்த மிக்சி கப்பில் போட்டு லைட்டாக சூடு ஆறினோன்னு அரைச்செடுக்க வேண்டிய வறுத்து அரைச்சதை சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். மல்லியில் சேர்ப்போம். இனி இறக்குவோம் குழம்ப. அடுப்பை நிப்பாட்டிட்டு பார்த்தீங்களா குழம்பு எப்படி இருக்குண்டு, சிக்கன் குழம்பு. இப்போ சோறை வடிப்போம். இதில் சலாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அன்னாசி பழம், இந்த சலாசில கேரட், தக்காளி பழம், வெங்காயம், வெள்ளரிக்காய் எல்லாம் பட்டி வச்சுருக்கேன் நல்லா குட்டி குட்டியாக. இதில் கொஞ்சமாக மிளகு தூள், உப்பு சேர்க்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுவோம். கேரட், வெள்ளரிக்காய், அதுக்கு பிறகு தக்காளி பழம், வெங்காயம், சலாசில, அன்னாசி பழம் எல்லாம் சேர்த்துருக்குறேன். சரியான வெயிலாக இருக்குது. சாப்பாடெல்லாம் சமைச்சு முடிச்சாச்சு. இல்லை நீ குடிச்சிட்டு தான் சாப்பாடு காட்ட போகிறேன்.
தேவாமிர்தமாக இருக்குது தெரியுமா? குடிச்சிட்டு வரேன். இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க, சோறு, மஞ்சள் சோறு, சம்பா அரிசி சோறு, இங்கால சிக்கன் குழம்பு, இங்கால சலாட் போட்டு வச்சிருக்கேன்னு பாருங்க, அன்னாசி பழம் எல்லாம் போட்டு. இது உருளைக்கிழங்கு பால் கறி, முட்டை. இப்போ வாங்க சாப்பாட்டை நாங்கள் கடகடன்னு கட்டி எடுப்போம். இது சோறு, அதுக்கு பிறகு உருளைக்கிழங்கு பால் கறி, இங்கே சலாட், இங்கே சிக்கன் குழம்பு, இதோட முட்டை. இந்த மாதிரி எல்லா சாப்பாட்டையும் கடகடன்னு கட்டி எடுப்போமா. இப்போ சாப்பாடெல்லாம் போட்டாச்சு. இங்கால இருக்கிற 50 பார்சல் கோயிலுக்கு, இது பார்த்தீங்கன்னா 20 பார்சல் இங்கால தாத்தா பாட்டியாக்களுக்கு கொடுக்குறதுக்கு எல்லாம் பிரித்து எடுத்து வச்சாச்சு. எல்லாம் ஒன்று தான் எடுத்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அரைவாசி அரைவாசியாக பாக்ஸில் வைக்கிறதுக்கு எங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதால தான் இப்போ இந்த மாதிரி கட்டி எடுப்போம். இங்கால 20 பார்சலுக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி போத்தலும் சேர்த்து தான் கொடுப்போம். தண்ணி போத்தல் கீழே இருக்குது, நாங்கள் கொடுக்க எடுத்து கொடுப்போம். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டி எடுப்போம். ஆஃபீஸே கொண்டு போ. ஆ.
මෙයා එතන ඉඳන් මම
<laughs> මටන් තියෙනවද?
ஹலோ ஹலோ சார், இன்னைக்கு வருது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ரெண்டு வருது. 40.
இப்போ சாப்பாடு கொடுத்துட்டேன், பெட்ஷீட் கொடுக்கணும். போய் பெட்ஷீட் எடுத்துட்டு வருவோம். இப்போ பெட்ஷீட் எடுத்தாச்சு, வாங்க போவோம்.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பேராலே அன்பு தந்தை இந்த வாய்ப்புக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
ஆமே
ஆண்டவரே, விசேஷமாக இந்த ஆடைகள் அனைத்தும் நீங்கள் ஆசீர்வதித்து கொடுக்கின்றவர்களுக்கு தேவையான உம்முடைய ஆசி நிறைவாக பொழிந்தருளும். இந்த காலத்திலே விசேஷமாக மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்வதன் மூலமாக உம்முடைய நத்தாலின் மகிழ்ச்சியை நாங்கள் உணர்வதற்கும் ஆண்டவர் இயேசுவினுடைய பிரசன்னம் உணர்ந்து அது எல்லாவற்றுக்கும் அவருடைய ஆசீர்வாதத்தை எடுத்துச் செல்லவும் தேவையான வரங்கள் தந்தருள வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். இதை வழங்கிய அனைவரையும் நீங்கள் ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேவையான உடல் மனநல தந்தருள வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவராகிய எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியானவர் இவரையும் இந்த உடுப்புகளையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமே ஆமே. நன்றி ஃபாதர்.
ஓகே, நன்றி அம்மா. எடுத்து கொடுங்க.
ஆ ஓகே
ஓகே.
வரேன். 10 10 உப்பு வேலை நடக்குது என்ன? நாளைக்கு பூசைக்கு இரவு, இன்றைக்கு இரவுக்கே கிறிஸ்மஸ் பூசை துவங்கிடும். லைவாக போப்பது போல் அதான் இப்படி நல்லா. ஓகே, பை பை. போகிறோம் விட்டு. ம்.
ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ஷீட்டும் கொடுத்துட்டேன். 36 பெட்ஷீட் கொடுத்துருக்குறேன். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் 50 சாப்பாடு இங்கே கொடுத்தாச்சு. மிச்சம் 20 சாப்பாடு வந்து நான் வெளியில் கொடுக்கணும். இந்த கனடாவில இருந்து சாப்பாடு கொடுக்க சொன்ன அந்த அம்மாக்கும், அதே நேரம் ஜெர்மன்ல இருந்து பெட்ஷீட் கொடுக்க சொன்ன அந்த சகோதரிக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைட்டா. சாப்பாடு பெட்ஷீட் எல்லாம் கொடுத்தாச்சு நண்பர்களே, வீட்டை போவோம். இன்றைக்கு இரவுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்மஸ் பூசை ஸ்டார்ட் ஆக போகுது. நான் நினைக்கிறேன் லைவ்ல காட்ட போயிடும் போல சிரச டிவி அதில் அதால் வேலை நடந்து கொண்டு இருக்கு. எல்லாரும் வாங்க பூசைக்கு. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ். வெளியே போங்கடான்னு கலைச்சாச்சு. சாப்பிடுங்க, வா சாப்பிடுங்க.
உங்களை தான் நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஒன்றும் எல்லா பேரும் கிடைக்கல. ஏய் ஏய்
தாரேன் தாரேன், இருக்கு தாரேன் தாரேன்.
அம்மா எனக்கு ஒன்று தான் ரைட்டாம்மா, எல்லாம் சரியா.
ஒன்று நாங்கள் சாப்பிடுங்க. டே கொஞ்சம் தான் இருக்கு, நான் நாளே கொண்டு வரேன்னா இருக்கிறத தாரேன்னா. சாப்பிடுங்க. சரி, நாளை கொண்டு.